பாவங்களையும் மனைவி மக்களுடைய பாவங்களையும் சகோதர சகோதரிகள் உற்றார் உறவினர்கள் சொந்தத்தார்கள் எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுடைய மாணவர்கள் அனைவர்களின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களிடத்திலே யார் யாரெல்லாம் துஆ செய்யும்படி வசீயத்து செய்தார்களோ அவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்களுடைய நாட்டங்களை நிறைவேற்றிக் கொடுப்பாயாக. ரப்புல் ஆலமீனான நாயனே யா அல்லாஹ், எங்களிலே மரணித்து விட்டவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. அவர்களுடைய கபரை விசாலமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை ஒளிமயமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலைகளில் ஒன்றாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரிலே நறுமணம் கமலச் செய்வாயாக. அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை நீ கொடுப்பாயாக. எங்களை விட்டு மரணித்து விட்டவர்கள், எங்களை விட்டு மறைந்து விட்டவர்கள் யா அல்லாஹ், அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடு யா அல்லாஹ். அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடு யா அல்லாஹ். கருணையாளரே யா அல்லாஹ், எங்களுக்கும் உயர்ந்த சொர்க்கத்தை தா யா அல்லாஹ். அந்த சொர்க்கத்தை பெறக்கூடிய அளவிற்கு அமல் செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை எங்களுக்கு தா யா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளை யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக எங்களுக்கு கண்ணியத்தை தா யா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக எங்களுக்கு கண்ணியத்தை தா யா அல்லாஹ். ஒருபோதும் இழிவை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் தேர்வை எழுதிவிட்டு யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் தேர்வை எழுதிவிட்டு மதிப்பெண்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைத்து சிறந்த முறையிலே அவர்கள் வளர்ந்து நல்லொழுக்கம் உள்ள பிள்ளைகளாக உருவாக செய்ய அல்லாஹ். உனக்கும் உன்னுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நல்ல பிள்ளைகளாக, நல்லொழுக்கம் உள்ள பிள்ளைகளாக, பெற்றோரை பேணக்கூடியவர்களாக, பெரியவர்களை மதிக்கக்கூடியவர்களாக, எத்தகைய உயர்ந்த நிலையில் இருந்தாலும் கண்ணியமான நிலையிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகளை நீ ஆக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை கண்ணியமுள்ள பிள்ளைகளாக வளரச் செய்ய அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளை மார்க்க அடிப்படையிலே வளரச் செய்ய அல்லாஹ். நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளரச் செய்ய அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக ஒருபோதும் இழிவை தந்து விடாதே ரஹ்மானே. ஒருபோதும் இழிவை தந்து விடாதே ரஹ்மானே. உயர்வை தாயா அல்லாஹ். ஆகிரத்திலும் உயர்வை தாயா அல்லாஹ். ஆகிரத்திலும் உயர்வை தாயா அல்லாஹ். ஆகிரத்திலும் உயர்வை தாயா அல்லாஹ். எங்களை சுவர்க்கத்திற்கு அழைக்கக்கூடிய பிள்ளைகளாக என்னுடைய பிள்ளைகளை வளரச் செய்ய அல்லாஹ். அவர்களை சொர்க்கத்திற்குள் செல்ல சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய பெற்றோர்கள் வந்தால் தான் நாங்கள் செல்வோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எங்களுடைய பிள்ளைகளை ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளரச் செய்ய அல்லாஹ். உங்களுடைய பிள்ளைகளை நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளரச் செய்ய அல்லாஹ். உயர்ந்த நிலையில் வளரச் செய்ய அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம்.
ஆமீன்.
அல்லாஹ், உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் இல்லங்களில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் விரைவிலே ஷிஃபாவை கொடு யா அல்லாஹ். விரைவிலே ஷிஃபாவை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய இடத்திலே எதிர்பார்த்து கையேந்தி குடும்பமே கையேந்துகிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்காக வேண்டிய ஷிஃபாவை கொடு யா அல்லாஹ். அவர்களுக்கு ஷிஃபாவை கொடு யா அல்லாஹ். அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய உடல் வலிமையையும் மன வலிமையையும் ஈமானிய வலிமையையும் கொடு யா அல்லாஹ். அவருடைய குடும்பத்தினருக்கு அழகிய பொறுமையை கொடு யா அல்லாஹ். ரப்புல் ஆலமீனான நாயனே யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் உன்னுடைய வணக்க எங்களுக்கு தாயா அல்லாஹ்.
வரவே இல்லை கண்ணுக்குள்ளன்னு.
நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் நீயே பாதுகாவலன் யா அல்லாஹ், நீயே பொறுப்பாளன் யா அல்லாஹ்.
என்ன? ஆமீன். ஆமீன்.
எங்களுடைய முடிவுகளை நல்ல முடிவாக ஆக்கித்தாயா அல்லாஹ்.
ஆமீன்.
ஆமீன்.
எங்களுடைய முடிவுகளை நல்ல முடிவாக ஆக்கித்தாயா அல்லாஹ்.
ஆமீன்.
وصلى الله على نبينا محمد وآله وصحبه أجمعين.
اللهم صل وسلم. ஆமீன்.
الحمد لله رب العالمين.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
ஆமீன்.
صلى الله على محمد.